ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து.
திருக்குறள் அதிகாரம் 13, அடக்கமுடைமை. குறள் 126. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து.
ஒரு பிறப்பில் ஆமை தன் ஐந்து உறுப்புகளையும் ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்வது போல, ஒருவன் தன் ஐம்புலன்களையும் அடக்க வல்லவனானால், அது அவனுக்கு ஏழு பிறப்பிலும் பாதுகாப்பைத் தரும்.
If a man can control his five senses in one birth, like a tortoise withdrawing its limbs into its shell, that control will protect him throughout seven births.
நன்றி, வணக்கம்.